வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் தியாகம். கதைக்குள்ள போலாமா? எப்பொழுதும் கூட்டமாக இருக்கும் கல்கட்டா காளி கோவில் அன்று வெள்ளிக்கிழமை என்பதால் மிகவுமே மக்கள் அலைமோதி கொண்டிருக்க கோவிலை சுற்றிவிட்டு மண்டபத்தின் தூணின் அருகில் அமர்ந்த அருணின் கண்கள் யாரையோ ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருந்தது. வாங்கிய பிரசாதத்தை கூட சாப்பிடாமல் அமர்ந்திருந்த அருண் தூரத்தில் வரும் அந்த பெண்ணை பார்த்ததும் உற்சாகத்தோடு எழுந்து நின்றான். என்ன அருண், வந்துட்டீங்களா என்று அவள் புன்னகை செய்து கொண்டே அருகில் வர, ஆ நான் அப்பவே வந்துட்டேன் என்று உற்சாகமாக கூறிய அருணை பார்த்த அந்த பெண், இருங்க தோ நான் போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துடுறேன் என்று உள்ளே விரைந்து சென்றாள். சற்று நேரத்தில் பிரசாதத்துடன் வந்து அவன் அருகில் அமர்ந்தவளுக்கு தனது கையில் இருந்த பிரசாதத்தை கொடுத்தான் அருண். தோ நானும் வச்சிருக்கேன் என்று அவள் கூற இருவரும் சிரித்து கொண்டே சாப்பிட்டனர். ஆ என்ன கௌரி, இன்னைக்கு இவ்வளவு நேரம் டைம் ஆக ஆக நீங்க வரமாட்டீங்களோன்னு நான் பயந்துட்டேன் என்றான் தடுமாறிக்கொண்டு. அவனை ஆச்சரியமாக பார்த்த கௌரி, அதுக்காக எதுக்கு பயப்படணும் என்றாள் சற்று மெதுவாக. என்ன அப்படி கேக்குறீங்க? வாரம் ஒரு நாள் வர்ற இந்த வெள்ளிக்கிழமைக்காக நான் ஆறு நாளும் எப்படி தவிப்போட காத்துட்டு இருக்கேன் தெரியுமா? மொத்த நாளுமே வெள்ளிக்கிழமையா இருக்க கூடாதான்னு பைத்தியக்காரத்தனமா கூட யோசிச்சிருக்கேன் என்று லேசாக சிரித்தான். கௌரியின் கண்கள் விரிந்தது. என்ன அப்படி பாக்குறீங்க கௌரி? இல்ல, ஒரு நாள் இந்த கோவில்ல உட்காந்து அழுதுட்டு இருந்தீங்க. நான் உங்களை பார்த்துட்டு உங்ககிட்ட வந்து என்ன ஏதுன்னு விசாரிச்சேன். அப்ப நானும் தமிழ்நாடு தான், ஊர்ல இருந்த ஒரே சொந்தமான பாட்டி இறந்து போக என் ஃப்ரெண்டு கூப்பிட்டான்னு வேலைக்காக அவனை தேடிக்கிட்டு கொல்கத்தா வந்தேன். இங்க வந்து பார்த்தா அவன் சொன்ன வேலை கூலி வேலைன்னு தெரிஞ்சுது. சரின்னு டிகிரி படிச்ச நானு அதையும் செஞ்சிட்டு இருந்தேன். ஆனா அதுல வர்ற வருமானம் பத்தல. பத்து பேரு கூட ரூம்ல தங்கிக்கிட்டு ஒருவேளை சாப்பாட்டோட காலத்தை ஓட்டுறது கஷ்டமா இருக்குன்னு சொல்லி அழுதீங்க. அப்ப உங்க நிலைமைய பார்த்து எனக்கு மனசு பதற எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட சொல்லி வேலைக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தேன். அன்னிலிருந்து நம்ம நட்பு ஆரம்பம் ஆச்சு. வெள்ளிக்கிழமை ஆனா நம்ம சந்திக்கிறோம், அவ்வளவுதான். ஆனா நீங்க என்று தயங்கினாள் கௌரி. கௌரி, உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க பண்ண உதவி சின்னதா இருக்கலாம். ஆனா அது எனக்கு வாழ்க்கையில கிடைச்ச பெரிய படிக்கல். அது மட்டும் இல்லாம எந்த சொந்த பந்தம் எதுவும் இல்லாம இருக்கிற எனக்கு நீங்க தான் ஒரே ஆதரவு. எனக்குள்ள ஏற்படுற சந்தோஷம் துக்கம் எல்லாத்தையும் நான் ஷேர் பண்ணிக்கிற ஒரே வடிகால் நீங்க தான். தெய்வம் மனித உருவத்துல வரும்னு சொல்லுவாங்களே, அது நீங்க தான் என்று அவன் கூறும்போது அவன் வாயை டக்கென பொத்தினாள் கௌரி. அருண் அதிர்ந்து நிற்க மெதுவாக கைகளை எடுத்துக்கொண்டு, சாரி, நீங்க இந்த சாதாரண ஜென்மத்தை அந்த தெய்வத்தோட ஒப்பிடவே அப்படி என்று தயங்கினாள்.
பரவாயில்ல கௌரி, உங்க கை இன்னைக்கு என் மேல பட்டதை நான் பாக்கியமா நினைக்கிறேன். ஆமா கௌரி, இவ்வளவு அழகு, அன்பு, நல்ல குணம் இருக்கிற உங்களோட அம்மா அப்பா எங்க இருக்காங்க? நான் அவங்கள பார்க்கணும் போல இருக்கு. நீங்க எப்பவும் தனியாதான் கோவிலுக்கு வர்றீங்க. உங்களை பத்தி எத்தனையோ நாள் கேட்டிருக்கேன். அப்பெல்லாம் ஏதோ சாக்கு சொல்லிட்டு ஓடிடுவீங்க. இன்னைக்கு நான் உங்களை விட மாட்டேன். கண்டிப்பா இன்னைக்கு உங்களை பத்தி நீங்க என்கிட்ட சொல்லிதான் ஆகணும் என்றான் பிடிவாதமாக முகத்தை வைத்துக் கொண்டு. சரி, அப்ப இன்னைக்கு நான் சொல்லாம நீங்க விட மாட்டீங்க? உம் சொல்றேன் என்று அவள் தூரத்தில் இருந்த ஒரு சிலையை முறைத்து பார்த்தாள். அந்த அம்மன் சிலை ஆனந்த நடனமாடி கொண்டிருப்பது போல் செதுக்கப்பட்டிருந்தது. அதை அருணும் பார்த்தான். தோ இருக்கே அம்மனோட சிலை, ஆனந்த நடனமாடிக்கிட்டு. அப்படிதான் நானும் ஒரு காலத்துல எந்த கஷ்டமும் தெரியாம ஆனந்தமா இருந்தேன். திருநெல்வேலி பக்கத்துலதான் எங்க சொந்த ஊர். எங்க அம்மா அப்பா வசதியில ரொம்ப ஏழையா வாழ்ந்தாலும் பாசத்துல மிகப்பெரிய பணக்காரங்களா இருந்தாங்க. ஏன்னா அவங்க பாசத்துல ஒரு இளவரசியா வளர்த்தாங்க. எங்க அப்பா தினமும் மரம் ஏறி தேங்காய் பறிக்கிற கூலி வேலை செஞ்சுட்டு இருந்தாரு. நான் அஞ்சாவது படிச்சுட்டு இருந்தேன். ரொம்ப நல்லா படிப்பேன். நான் படிக்கிறத பார்த்துட்டு எங்க அப்பாவுக்கு ரொம்ப பெருமையா இருக்கும். அந்த கஷ்டத்துலயும் நான் கேட்டதெல்லாம் வாங்கி தருவாரு. இப்படி சந்தோஷமா போயிட்டு இருந்த எங்க வாழ்க்கையில அப்படி ஒரு நாள் வந்தது. அது கருப்பு நாள்னு கூட சொல்லலாம் என்று பேச்சை நிறுத்திவிட்டு கண்களை துடைத்து கொண்டாள் கௌரி. கௌரி, என்ன ஆச்சு என்றான் அருண் தயங்கிக் கொண்டு. ஒன்னும் இல்ல என்று தலையை கடகடவென ஆட்டிய கௌரி மேலும் சொல்ல ஆரம்பித்தாள். அன்னைக்கு வழக்கம் போல என்ன கொஞ்சிட்டு வேலைக்கு போன எங்க அப்பாவை கொஞ்ச நேரத்துல ரத்த வெள்ளத்துல தூக்கிக்கிட்டு வந்தாங்க. என்னங்க என்ன ஆச்சு என்று அலறிக்கொண்டு செல்வி தனது கணவரின் அருகில் ஓடினாள். அம்மா செல்வி, கண்ணப்ப மரத்துல இருந்து விழுந்துட்டாமா. நாங்க எல்லாரும் ஆஸ்பத்திரிக்கு தூக்கிக்கணும் ஓடணும். ஆனா அவன் தான் பிடிவாதமா என் பொண்டாட்டி பிள்ளைகிட்ட தூக்கிட்டு போங்கன்னு அடம் பிடிச்சான். அதுதான் என்று அழுதார் அங்கிருந்த கண்ணப்பனின் நண்பர் கந்தன். என்னங்க என்ன ஆச்சுங்க என்று கண்ணப்பன் அருகில் சென்ற செல்வி கதறி அழ, இதற்குள் கௌரி கண்ணப்பனின் மீது விழுந்து கதறினாள். அம்மாடி கௌரி, இங்க வா, இங்க வாடா கண்ணு என்று அவளை தன் கைகளில் பற்றி கண்ணப்பன் அவளை இழுத்து நெற்றியில் முத்தமிட்டார். அப்பா அப்பா என்று கதறி அந்த குழந்தையை பார்த்து அங்கு ஓடி வந்த அனைவரும் கண்கள் கலங்கினர். என்னங்க வாங்க ஆஸ்பத்திரிக்கு போலாம் என்று கெஞ்சினாள் செல்வி. இல்ல செல்வி, இனிமே நான் பொழைக்க மாட்டேன், எனக்கு தெரிஞ்சிடுச்சு. கடைசி என் பொண்டாட்டி கிட்டையும் என் புள்ளைகிட்டையும் பேசிட்டு அவங்க மடியில உயிரை விடத்தான் வந்தேன். என்னங்க என்று செல்வி கத்தினாள். இதோ பாரு செல்வி, இனிமேலும் தான் நீ தைரியமா இருக்கணும். இந்த உலகம் ரொம்ப பொல்லாதது. நீ யாரையும் நம்பாத, அதுக்காக யாரையும் பகச்சிக்காத. முள்ளு மேல சேலை போட்ட போலதுதான் இனி வாழ்க்கையில நீ வாழ்ந்தாகணும். எப்பாடு பட்டாவது என் செல்லத்தை படிக்க வச்சுடு, அப்புறம் அவ உன்னை பார்த்துப்பா.
அம்மாடி, ஏ ராசாத்தி, இங்க பாரு, என் தங்கம், நீ நல்லா படிக்கணும், உங்க அம்மாவை கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்கணும். அவ வெகுளி, அவளுக்கு எதுவுமே தெரியாது, இனிமே நீதான் அவளுக்கு எல்லாம் என்று தலையை கீழே சாய்த்தார். கௌரி அதிர்ந்து சிலையாக நிற்க செல்வி ஓவென அலறும் சத்தம் அந்த ஊர் முழுக்க கேட்டது. பத்து நாள்ல எங்க அப்பா இறந்த அதிர்ச்சி கொஞ்சம் அடங்கினதும் எல்லாரும் கலைஞ்சு போயிட்டாங்க. நானும் எங்க அம்மாவும் தனியா நின்னுட்டோம். பக்கத்து தெருவுல இருக்கிற எங்க மாமா சித்தப்பாங்க கூட வந்து எங்களை எட்டி கூட பார்க்க மாட்டாங்க. அப்பதான் வாழ்க்கை எங்களை கொஞ்சம் பயம் காட்ட ஆரம்பிச்சுது. எங்க அம்மா கூலி வேலைக்கு போக ஆரம்பிச்சாங்க. எங்க அப்பா சொன்னது போல என்ன படிக்க வச்சாங்க. நானும் நல்லா படிச்சிட்டு இருந்தேன். இத பார்க்க பார்க்க எங்க மாமாக்கு பொறுக்கல. பொட்ட புள்ளிக்கு படிப்பு எதுக்குன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாரு. ஏன்னா அவங்க பையனுக்கு படிப்பு ஏறாது. இத புரிஞ்சுக்கிட்ட எங்க அம்மா அவர் பேச்ச ஒன்னும் பெருசா காதுல எடுத்துக்கல. இருந்தாலும் மனசுக்குள்ள புழுங்கி இருக்காங்க. அதை என்கிட்ட காட்டிக்கலன்னாலும் ஒரு நாள் அவங்க உடம்பு காட்டி கொடுத்தது. அவங்க ரொம்ப பலகீனமாகிட்டாங்க. நானும் பிளஸ் டூல நல்ல மார்க் வாங்கி அந்த சந்தோஷமான செய்தியோட வீட்டுக்கு வந்தேன். அப்ப எங்க அம்மா மயங்கி இருக்கிறத பார்த்துட்டு பயந்து டவுன் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போனேன். அவங்களுக்கு ஹார்ட்ல ஏதோ பிரச்சனைன்னு சொன்னாங்க. அதை சரி பண்ண ரொம்ப செலவாகும்னு சொன்னாங்க. தொடர்ந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தாதான் சரியாகும், இல்ல உயிருக்கே ஆபத்துன்னு சொல்லிட்டாங்க. இனிமே அவங்க வேலைக்கு போகாம ரெஸ்ட்ல தான் இருக்கணும், பாத்துக்கோமான்னு சொல்லி எங்களை அனுப்புனாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல. நான் படிச்ச பிளஸ் டூ படிப்புக்கு அந்த ஊர்ல என்ன வேலை கிடைக்கும்? அப்படியே வேலைக்கு போனாலும் எங்க அம்மாவோட ட்ரீட்மெண்ட்டுக்கு அந்த பணம் பத்துமா? இப்படிலாம் நான் குழம்பிக்கிட்டு எங்க அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன். அப்பதான் எதுக்குமே எங்களை வந்து பார்க்காத மாமா அம்மாவை பார்க்க அன்னைக்கு வீட்டுக்கு வந்தாரு. வாங்க மாமா என்று கூறிக்கொண்டு கௌரி அவருக்கு தண்ணீர் எடுத்து வந்து கொடுத்தாள். கட்டிலில் இருந்த செல்வி அமைதியாக எழுந்து அமர்ந்தாள். படுத்துக்க செல்வி. ஆமா, இப்ப எப்படி இருக்கு என்றார் மூர்த்தி. ஆ பரவாயில்லண்ணா, குழந்தைதான் எல்லாம் பாத்துக்கிறா என்றாள் மூச்சு வாங்க. அவளை நிமிர்ந்து பார்த்த மூர்த்தி, ஆமா புள்ள, இப்ப உங்க ஆத்தாலும் வேலைக்கு போக முடியாது, நீ என்ன பண்ண போற என்றார். நான் ராமையா கிட்ட கட்டட வேலையில கூலி வேலைக்கு கேட்டிருக்கிறேன் மாமா, நாளையில இருந்து வர சொல்லியிருக்காங்க. அந்த வேலையெல்லாம் உனக்கு பழக்கம் இல்லையே, எப்படி செய்வ? பின்ன இந்த ஊர்ல வேற என்ன செய்ய முடியும் மாமா? அவ எனக்காக பாக்குறா அண்ணா, நல்லா படிச்சிட்டு இருந்த புள்ள, பிளஸ் டூல கூட நல்ல மார்க் வாங்கியிருக்கு. அவங்க டீச்சர் நேத்து கூட சொல்லிட்டு போனாங்க, இன்ஜினியர் காலேஜ்ல சீட்டு கிடைச்சிருக்கு, புள்ளைய படிக்க வையின்னு. ஆனா என்று முந்தானையால் வாயை மூடினாள். சரி, அதுதான் முடியாதுன்னு ஆயிடுச்சுல்ல, இப்ப எதுக்கு அதை பத்தி பேசிக்கிட்டு, ஆகிறத பாரு. ஆமா கௌரி, அந்த ராமையா கிட்ட வேலை பாக்குற பசங்க எல்லாம் ஒரு மாதிரி. நீ பாட்டுக்கு அங்க போய் ஏதாச்சும் ஏடா கூடமா ஆனா அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன் பாத்துக்க. எனக்கு நம்ம குடும்ப கௌரவம் தான் முக்கியம். நீ பாட்டுக்கு கூலி வேலைக்கு போறேன் வீட்டு வேலைக்கு போறேன்னு போய் அவங்க ஏதாச்சும் பண்ணி அப்புறம் நாலு பேர் என்னதான் வந்து கேட்பானுங்க, அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது என்று எழுந்து வெளியே சென்றார்.
செல்வி அமைதியாக தன் மகளை அதிர்ந்து பார்த்தாள். அம்மாடி, மாமா சொல்றத பார்த்தா எனக்கு பயமா இருக்கு. நீ வேலைக்கெல்லாம் போக வேண்டாம் கண்ணு. நாளை பின்ன நமக்கு எதுனானா யாரும் வரமாட்டாங்க. நான் அப்பவே சொன்ன இல்லைன்னு நம்மளதான் பேசுவாங்க என்றாள் செல்வி. அம்மா, அதுக்காக நான் வீட்ல இருந்தா நமக்கு யாரு சோறு போடுவா? உங்க உடம்ப யாரு பாப்பா? அவ்வளவு அக்கறை இருக்கிறவரு இவரு பாத்துக்கலாம் இல்ல? நீங்க கூட பிறந்த தங்கச்சி, இது வரைக்கும் நாம என்ன பண்றோம், எப்படி சாப்பிடுறோம், என்ன ஏதுன்னு வந்து ஒரு எட்டாவது பாத்திருப்பாரா? இன்னைக்கு குடும்பம் கௌரவம் நாலு பேர் என்ன கேட்பாங்கன்னு சொல்றாரு. அப்படி குடும்ப கௌரவம் பாக்குறவரு உங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு உதவி இருக்கலாமே, என்ன மேற்கொண்டு படிக்க வைக்கலாமே. அப்படிலாம் இவரு செஞ்சுட்டு நம்மள அதிகாரம் பண்ணா பரவாயில்ல. ஆனா சும்மாவே வந்து இங்க நாட்டம்மா பண்ணி இவருக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. நான் இவருக்கு பயப்படவும் மாட்டேன். எனக்கு நீங்க தான் முக்கியம் என்றாள் கௌரி தீர்மானமாக. கௌரி, என்னதான் இருந்தாலும் அவர் வீட்டுக்கு பெரியவரு. அம்மா, இப்படியே சொல்லி சொல்லி எத்தனை நாளைக்கு தான் இப்படி பயப்படுவீங்க? வீட்டுக்கு பெரியவருனா அந்த பொறுப்பை ஏத்துக்கணும். சும்மாவே மரட்ட மட்டும் செய்யக்கூடாது. இந்த மனுஷன் நமக்காக எதுவும் செய்யலனாலும் ஊர் பூரா இவரதான் நம்மள பாக்குற மாதிரி சொல்லிட்டு திரியிறாரு. இதோ பாருங்கம்மா, இவருக்காகலாம் பாத்துக்கிட்டு நான் சும்மா இருக்க முடியாது என்று உள்ளே சென்றாள் கௌரி. மறுநாள்ல இருந்து நான் ராமையா கிட்ட கட்டட வேலைக்கு போனேன். ஆனா அங்க இருந்த பல கண்கள் என்ன பலவிதமா பார்க்க ஆரம்பிச்சுது. அங்க வேலை பார்த்த சில பசங்க என்ன வம்பிழுத்துக்கிட்டு இருந்தாங்க, தொல்லை கொடுத்துட்டு இருந்தாங்க. இருந்தாலும் நான் எல்லாம் பொறுத்துக்கிட்டேன் எங்க அம்மாக்காக. ஆனா அன்னைக்கு வேலைக்கு போன எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை காத்துட்டு இருந்தது. என்ன கௌரி, நீ இப்படி கஷ்டப்படுறத பார்த்தா எனக்கு கஷ்டமா இருக்கு என்று கூறிக்கொண்டு மேஸ்திரி அவள் அருகில் வந்தான். அவனை பார்த்து சற்று தள்ளி நின்றாள் கௌரி. என்ன ஒதுங்கி போற? பார்க்க செதுக்கி வச்ச சிலையாட்டம் இருக்கிற, படிச்ச புள்ள வேற. நீ எதுக்கு இந்த கூலி வேலைக்கெல்லாம் வந்துகிட்டு? அதுவும் இல்லாம இந்த வேலையில வர வருமானம் எப்படி உனக்கு பத்தும் சொல்லு? இதுல உங்க அம்மா வேற பாக்கணும். அதனால நான் என்ன சொல்றேன்னா, நீ சரின்னு சொன்னா நானே உன்னை பாத்துக்கிறேன். நீ எங்கேயும் வேலைக்கு போய் கஷ்டப்பட வேண்டாம். உங்க அம்மாவையும் நானே பாத்துக்கிறேன் என்றான் பல்லை இழித்து கொண்டு. இதோ பாரு, இந்த மாதிரி என்கிட்ட பேசுன அவ்வளவுதான் என்றாள் கௌரி பத்திரகாளியாக மாற்றி. என்னடி பெரிய இவ்வளாட்டம் பேசுற என்று அவள் கைகளை பிடிக்க சென்ற மேஸ்திரியை தள்ளிவிட்டு ஓடி வந்தாள் கௌரி. நான் அவனை தள்ளின வேகத்துல அவன் கீழே விழுந்து அங்கிருந்த கல் அவன் தலையில குத்திடுச்சு. ஒரே ரத்தம். அப்புறம் அந்த ஆளு என் மேல இருந்த கோபத்துல நான் அங்க இருந்த சாமானெல்லாம் திருடனதாவும் அது அவன் பார்த்ததால அவனை நான் தள்ளிட்டு ஓடி வந்ததாவும் பஞ்சாயத்துல சொல்லிட்டான். இதுக்கு அவன் கையாளுங்களும் சாட்சி சொல்ல வந்துட்டாங்க. பஞ்சாயத்தும் கூட்டிடுச்சு. என்னையும் எங்க அம்மாவையும் சந்தையில நிறுத்திட்டாங்க. ஊர்ல அந்த ஆளு பெரிய கைன்றதால அவர் பேச்சுதான் சபையில எடுபட்டுக்கிட்டு இருந்தது. ஆனா எல்லார் மனசுக்கும் தெரியும் அங்க என்ன நடந்திருக்குன்னு. ஆனாலும் மனசாட்சிக்கு விரோதமா தான் எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க. இதுல நம்ம பேச்சு எடுபடாதுன்னு நான் அமைதியா தான் நின்னேன். எங்க அம்மா அழுதுட்டு இருந்தாங்க.
ஏன்பா மூர்த்தி, உன் தங்கச்சிய நீ நல்லா பாத்துட்டு இருக்கும் போது எதுக்கு இந்த பொண்ணு இந்த வேலையை பார்க்கணும்? இதெல்லாம் நீ கேட்க மாட்டியா என்று ஊர் பெரியவர்களில் ஒருவர் கேட்க மூர்த்தியின் முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடித்தது. இப்படிலாம் ஆகுன்னு தான் நான் அன்னைக்கே படிச்சு படிச்சு சொன்னேன், இந்த வேலைக்கெல்லாம் போக வேண்டான்னு. சொன்னா கேட்டாதானே, அப்ப இல்லாத புள்ள தெருதலையா சுத்துது என்றார் கௌரியை முறைத்து கொண்டு. அண்ணே, நீயே இப்படி பேசலாமா என்றாள் செல்வி விம்மிக் கொண்டு. நீ பேசாத, எல்லாம் உன்னாலதான் என்ற மூர்த்தி, சரி ஐயா, ஏதோ நடந்தது நடந்து போச்சு, இனிமே அந்த கழுதிய காலை உடைச்சு வீட்டோட உட்கார வைக்கிறேன், பஞ்சாயத்தை முடிச்சு விடுங்க என்றார். என்ன சின்ன பொண்ணா இருக்கு, அதுவும் இல்லாம உன் முகத்தை பார்க்க வேண்டியதா இருக்கு, அதனால ஒரு ஆயிரம் ரூபாய் கட்டிட்டு கூட்டிட்டு போ என்றார் பஞ்சாயத்து பெரியவர். கடகடவென செல்வி அருகில் வந்தவர் அவர்களை சற்று தூரத்தில் அழைத்து சென்று, என்ன ஆயிரம் ரூபாய் கட்டணுமா, வச்சிருக்கியா? உன் பொண்ணு பண்ண அவமானத்தால என்னால இங்க தலை காட்ட முடியல, அவமானமா இருக்கு, என்னை எங்க கொண்டு வந்து நிறுத்திருக்கீங்க பாரு என்றார். அண்ணா, நானே பணத்தை கொடுக்கறேன் என்று தன் முந்தானையில் முடிந்திருந்த பணத்தை எடுத்து அவரிடம் கொடுத்தாள் செல்வி. அதை வாங்கி கொண்டு தனது பாக்கெட்டில் வைத்துக் கொண்டு சென்ற மூர்த்தி, ஆ இந்தாங்க ஐயா பணம், நானே கட்டிடுறேன். அந்த கழுதைக்காக, கூட பிறந்த பொறப்புக்காக இதெல்லாம் செய்ய வேண்டியிருக்கு, என் தலை விதி என்று பணத்தை கட்ட அவரின் பெருந்தன்மையை பேசிக்கொண்டு பஞ்சாயத்து கலைந்தது. அன்று இரவு செல்வியும் கௌரியும் கலங்கிய மனதுடன் அமர்ந்திருக்க வீட்டிற்கு வந்தாள் மாதவி. மாதவி அக்கா எங்க பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க. அவங்க வீட்டுக்காரும் எங்க அப்பா போல ஒரு மரம் ஏறிதான். ஒரு நாள் ஹார்ட் அட்டாக் வந்து அவர் இறந்து போக சின்ன குழந்தைங்களோட திக்கு தெரியாம நின்னு போச்சு அந்த அக்கா. அப்புறம் அவங்க தூரத்து சொந்தக்காரங்க யாரோ அதுக்கு இந்த கொல்கத்தால வேலை வாங்கி கொடுக்க குழந்தைங்களை ஊர்ல அவங்க மாமியார் கிட்ட விட்டுட்டு இங்க வந்துடுச்சு. அதுக்கப்புறம் மூணு மாசத்துக்கு ஒரு வாட்டி குழந்தைங்களை பார்க்க வரும். அதுங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கியாரும். இங்க பெரிய பணக்கார வீட்டுல வீட்டு வேலைக்கு போறதாவும் அவங்க நல்ல சம்பளம் கொடுக்கறதாவும் சொல்லும். நல்ல வசதியும் வர ஆரம்பிச்சுது. அது போல ஒரு வாட்டி அது ஊருக்கு வந்திருந்தப்பதான் இந்த பிரச்சனை நடந்தது. அக்கா, செல்வி அக்கா, என்ன இது, அம்மாவும் பொண்ணை இப்படி உடஞ்சு போய் உக்காந்துட்டீங்க என்று கேட்டுக்கொண்டு அவர்கள் அருகில் வந்து அமர்ந்தாள் மாதவி. மாதவி, இங்க நடந்தது எல்லாம் உனக்கே தெரியும், இதுல நான் என்னத்தை சொல்றது என்று கண்கள் கலங்கினாள் செல்வி. அக்கா, எல்லாம் எனக்கு தெரியும். அந்த கிழட்டு மேஸ்திரிய பத்தியும் தெரியும், உங்க அண்ணன்காரனை பத்தியும் தெரியும், இந்த புள்ளைய பத்தியும் தெரியும். இதோ பாரு கௌரி, நான் சொல்றதை கேளு. இந்த ஊரவங்க மாமனும் உன்னை இங்க வாழ விட மாட்டாங்க. நீயும் சின்ன பொண்ணு, உதவிக்கு ஆள் இல்லாம தவிக்கிற, வருமானம் இல்லாம கலங்குற. உனக்காக இல்லைன்னாலும் உங்க அம்மாவை பார்க்கணும். அதனால நான் சொல்றதை கேளு. என் கூட கொல்கத்தா வந்துடு. அங்க நான் உனக்கு வேலை வாங்கி கொடுக்கறேன். நீ சின்ன பொண்ணுன்றதால உனக்கு அங்க சம்பளம் கூட நல்லாவே கிடைக்கும். ஒரே வருஷத்துல உங்க அம்மாவை நீ காப்பாத்திடலாம். என்ன சொல்ற என்றாள்.
எங்க அம்மா அதெல்லாம் வேண்டாம், நாங்க கூழோ கஞ்சோ குடிச்சாலும் பரவாயில்ல, என் உடம்பு சரியாகலன்னாலும் பரவாயில்ல, என் பொண்ணு என் கண்ணெதிர்க்க இருக்கணும்னு அழுது அமக்களம் பண்ணாங்க. ஆனா நான் எங்க அம்மாவை சமாதானம் செஞ்சு யார்கிட்டயும் சொல்லிக்காம பக்கத்து வீட்டுல அந்த அக்காவோட மாமியார் கிட்ட எங்க அம்மாவை பாத்துக்க சொல்லிட்டு அந்த அக்கா கூட வந்துட்டேன் என்றாள் கௌரி பெருமூச்சு வாங்கி கொண்டு. அப்புறம் இங்க வந்து எங்க வேலை பாக்குறீங்க? உங்க அம்மா உடம்பு சரியாச்சா என்றான் அருண் ஆர்வமாக. ஆ, ஒரே வருஷத்துல அவங்க உடம்பு சரி பண்ணிட்டேன். அப்புறம் என்ன, உங்க அம்மாவை நீங்க போய் பார்க்கலாம் இல்ல? இல்ல அருண், எந்த ஊர்ல என்ன கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி எங்க சொந்தங்க எல்லாம் எங்களை தலகுனிய வச்சாங்களோ அவங்க எதிர்க்க எங்க அம்மாவை நல்லபடியா வாழ வைக்கணும். அதுக்குதான் நான் எங்க அம்மாவை போய் கூட இன்னும் பார்க்காம இருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமா பணத்தை அனுப்பி இன்னைக்கு எங்க அம்மா ஒரு சொந்த வீட்டுல உட்கார வச்சுட்டேன். ஆமா அருண், அடுத்த மாசம் கிரகப்பிரவேசம், நான் போகணும். எங்க மாமா சொந்தக்காரங்க எதிர்க்க எங்க அம்மா கையால அந்த வீட்டுல பால் காய்ச்சணும். இதுதான் என் லட்சியம். ஆஹ் நான் அடுத்த மாசம் ஊருக்கு போக போறேன். அருண், உங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னா நீங்களும் என் கூட வரீங்களா என்றாள் கௌரி. இதை நீங்க கேட்கலனாலும் நானே கேட்டிருப்பேன் கௌரி என்றான் அருண். அப்படியா, ரொம்ப சந்தோஷம். அப்ப நானே டிக்கெட் புக் பண்ணிடுறேன். சரி, நான் வரட்டுமா, டைம் ஆகுது, அப்புறம் எங்க மேடம் கோச்சிப்பாங்க என்று எழுந்து கொண்டாள். ஆ கௌரி, நீங்க எங்க வேலை பாக்குறீங்க? சஸ்பென்ஸ்ல விட்டுட்டு போறீங்களே. உம் எங்க அப்பா என்னை படிக்க வச்சு பெரிய ஆளாக்கணும்னு நினைச்சாரு. அந்த படிப்பு எனக்கு இப்ப உதவல, ஆனா இந்த உடம்பு எனக்கு உதவுது. அதுதான் வீட்டு வேலை பாக்குறத சொல்றேன். சரி, நான் வர்றேன் அருண் என்று கடகடவென சென்று விட்டாள். அவளை அதிசயமாக பார்த்து கொண்டு நின்றான் அருண். என்னதான் அவ கலகலன்னு பேசினாலும் அவ மனசுல ஏதோ ஒரு வேதனை மறைஞ்சுதான் இருக்கு. இந்த வயசுல அவளோட வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டங்கள், வேதனைகள். இவ ஒரு மர்மமான மங்கையா இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் இவதான் தேவதை. என் வாழ்க்கைக்கு வழிகாட்டின தேவதை. இன்னைக்கு நான் சாப்பிடுற சாப்பாட்டுக்கு இவதான் காரணம். இவள ஒரு வெள்ளிக்கிழமை கூட பார்க்கலன்னாலும் மனசு பதறிடுது. இந்த தேவதை நம்ம வாழ்க்கையில நம்ம கூட இருந்தா எப்படி இருக்கும்? பேசாம நாமளே ஏன் இவளை கல்யாணம் பண்ணிக்க கூடாது என்று அவன் நினைக்கும் போது கோவில் மணி டாங் என்று ஒலித்தது. அவன் முகத்தில் புன்னகையுடன் ஒரு தெளிவு வர அம்மனை வணங்கிவிட்டு உற்சாகமாக சென்றான். அந்த பலவண்ண விளக்குகள் எரிந்து கொண்டிருந்த பெரிய பங்களாவின் உள்ளே சென்ற கௌரியை பார்த்த அங்கிருந்த இளம் பெண்கள் அவளை சுற்றி வளைத்துக் கொண்டனர். ஏய், என்னடி இன்னைக்கு இவ்வளவு நேரம்? உன் கஸ்டமருங்க எல்லாம் உனக்காக காத்திருந்து பார்த்துட்டு பார்த்துட்டு வெறுத்து போயிட்டாங்க. நாங்க யாரும் உங்க கண்ணுக்கு அழகா தெரியலையாம், நீதான் அழகா என்று கேலி செய்து சிரிக்க அங்கு வந்த ஒரு பெண் கம்பீரமாக அவர்களை பார்த்தாள். என்ன எல்லாரும் இங்க உள்ள போங்க என்று அவர்களை மிரட்டி விட்டு, என்ன கௌரி, கோவிலுக்கு போயிட்டு வர இவ்வளவு நேரமா?
மேடம், அது வந்து. சரி சரி, உள்ள போம்மா என்று சென்று விட்டாள் அந்த பெண். கௌரி அமைதியாக உள்ளே சென்றாள். நான்கு நாட்கள் சென்றது. அன்று அருணிடம் இருந்து போன் வர அதில் பேசியவள் அமைதியாக கீழே அமர்ந்தாள். என்னடி கௌரி, எதுக்கு இப்படி உட்கார்ந்துட்ட? யாரு போன்ல என்றாள் மாதவி அவளிடம் ஓடி வந்து. அக்கா, அருண் தான் போன்ல பேசுறாரு. என்ன வாண்டி, எப்போ வெள்ளிக்கிழமை தானே நீங்க சந்திச்சு பேசிப்பீங்க, இப்ப என்ன திடீர்னு? அக்கா, அவருக்கு ஆபீஸ்ல மேனேஜரா ப்ரமோஷன் கிடைச்சுதான். அப்படியா, ரொம்ப சந்தோஷம். அதுக்கு தான் போன் பண்ணாரா? அது மட்டும் இல்ல, அவரு வேற ஒரு விஷயத்தையும் சொன்னாரு. என்னவா? அவர் என்ன விரும்புறாராம், என்னையே கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறாராம். உனக்கு சம்மதம்னா இந்த கிரகப்பிரவேசத்தோட சேர்த்து நம்ம கல்யாணத்தையும் வச்சுக்கலான்னு சொல்றாரு. நீ என்ன சொன்ன? அக்கா, நான் என்னத்த சொல்றது என்று முகத்தை மூடிக்கொண்டு அழ ஆரம்பித்தாள் கௌரி. ஏய், ஏண்டி அழற? கல்யாணத்துக்கு சம்மதம்னு சொல்லிட வேண்டியது தானே? அவர்கிட்டதான் நீ எங்க வேலை பாக்குற என்ன ஏதுன்னு சொல்லல இல்ல. அக்கா, அது நம்பிக்கை துரோகம் இல்லையா? சரி, அப்ப விருப்பம் இல்லைன்னு சொல்லிடு. அக்கா, அது என்னால முடியாது. அவரோட நட்பு கிடைச்சில இருந்துதான் நான் கொஞ்சமாவது நிம்மதியோட இருக்கிறேன். பட்டு போன என் வாழ்க்கை ஏதோ துளிர்விட்ட சந்தோஷத்துல இருக்கேன். இந்த வாரம் அவரை நான் பார்க்கும் போது அவரும் இதே போல என்கிட்ட பேசினதை பார்த்து நான் அதிர்ந்து நின்னுட்டேன். ஆனாலும் என் சூழ்நிலைய பத்தி நான் அவர்கிட்ட சொல்ல முடியாத நிலைமையில இருக்கிறேன். அது தெரிஞ்சா எங்க அவர் என்னை வெறுத்து விலகி போயிடுவாருன்னு எனக்கு பயமா இருக்கு. இப்படி நான் இருக்கும்போது நான் எப்படி அவரை கல்யாணம் பண்ணிக்க முடியும்? இதோ பாரு கௌரி, அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு உங்க அம்மாவையும் இங்கே கூட்டிட்டு வந்து வச்சுக்கிட்டு நிம்மதியா ஒரு புது வாழ்க்கை ஆரம்பி. இங்க உன்னை தெரிஞ்சவங்க யாரு இருக்காங்க? உன்னை பத்தி அவர்கிட்ட எதுவும் சொல்லாத. அந்த அம்பாலே தான் உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கைக்கு வழிகாட்டி இருக்காங்க. நீ அதை கெடுத்துக்காத, நான் சொன்னா கேளு என்றாள் மாதவி. கௌரி அமைதியாகினாள். அந்த வெள்ளிக்கிழமை கோவிலுக்கு சென்ற கௌரிக்காக ஆவலாக பார்த்து கொண்டிருந்த அருண் அவளிடம் பரபரப்பாக ஓடி வந்தான். கௌரி, உன் பதிலுக்காக தான் நான் காத்துட்டு இருக்கிறேன் என்று அவன் ஆவலாக அவளை பார்த்தான். அருண், நான் ரொம்ப குழப்பத்துல இருக்கேன். என்ன கௌரி, என்ன பிடிக்கலையா? இல்ல இல்ல, நான் அப்படி சொல்லல. ஆனா என் நிலைமைய நான் எப்படி உங்ககிட்ட? கௌரி பிளீஸ், எனக்கு நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம். நான் மனப்பூர்வமா உங்களை விரும்புறேன். எந்த சூழ்நிலையிலையும் நான் உங்களை கைவிட மாட்டேன். என்ன நம்புங்க என்றான் அவள் கைகளை பிடித்து கொண்டு. அவனை நிமிர்ந்து பார்த்த கௌரியின் கண்களில் ஆயிரம் உணர்ச்சிகள் தெரிந்தது. அதிலிருந்த ஏக்கம், அன்பு, காதல் அனைத்தையும் அந்நேரம் அவள் அவனுடன் பகிர்ந்து கொண்டாள்.
நான் இவரை ஏமாத்துறேனா, துரோகம் பண்றேனா? கடவுளே, இதுக்கு எனக்கு விட தெரியல. ஆனாலும் இவரை நான் இழக்க விரும்பல. இவரோட தூய்மையான அன்பை விட முடியல. நான் என்ன பண்ணுவேன்? கல்யாணத்துக்கு அப்புறம் நான் இப்படி ஒரு விலை மாதுன்னு இவருக்கு தெரிஞ்சா இவர் என்னை வெறுத்துடுவாரா? என்னை விட்டு விலகிடுவாரா? இந்த தூய்மையான அன்பு மாறிடுமா? கடவுளே, அதை நான் எப்படி தாங்குவேன்? ஆனாலும் அம்மா, உன் மேல ஆணையா சொல்றேன், இவரோட தாலிய நான் ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறம் எந்த சூழ்நிலையிலையும் நான் வேற ஒரு ஆணை நெருங்க கூட மாட்டேன். என்னை பத்தி இவருக்கு இந்த உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் தெரியக்கூடாது. என்னை அவர் வெறுக்க கூடாது. என்னை காப்பாத்து என்று மனதிற்குள் அந்த அம்மனை வணங்கினாள். அவள் கைகளை ஆதரவாக பற்றிய அருண், என்ன யோசிக்கிற கௌரி? என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு என் வாழ்க்கைக்கு ஒளியா வர நீ சம்மதிப்பியா என்றான் அமைதியாக. மெதுவாக தலையை ஆட்டினாள் கௌரி. அந்த ஞாயிற்றுக்கிழமை ஊருக்கு சென்ற கௌரியையும் அருணையும் பார்த்த ஊர் மக்களும் செல்வியும் அவர்களை அன்போடு வரவேற்க செல்விக்கு கால் தரையில் நிற்காமல் துள்ளி குதித்துக் கொண்டிருந்தது. கிரகப்பிரவேசத்தோடு கௌரியின் திருமணத்திற்கும் ஏற்பாடாக அவள் உற்சாகத்தில் இருந்தாள். ஊர் மக்களும் கௌரியின் திறமையையும் உழைப்பையும் பற்றி பெருமையாக பேசிக் கொண்டிருக்க அருணையும் பாராட்டி கொண்டிருந்தனர். மூர்த்திக்கு மட்டும் இவை அனைத்தையும் பார்க்க பார்க்க எரிச்சல் மனதில் குமரிக் கொண்டிருந்தாலும் வெளியில் காட்டிக்கொள்ளாமல் அமைதியாகவே இருந்தார். மறுநாள் காலை கோலாகலமாக ஏற்பாடாகியிருந்த கௌரியின் திருமணத்திற்கு அனைவரும் வந்திறங்க மணப்பந்தலில் அருண் அமர்ந்து கொண்டு ஐயர் சொல்லும் மந்திரங்களை சொல்லிக் கொண்டிருந்தான். உள்ளே கௌரிக்கு அலங்காரங்கள் நடந்து கொண்டிருக்க அவள் மனதின் ஓரத்தில் ஏதோ ஒரு நெருடல் இருந்து கொண்டிருந்ததை அவள் முகம் காட்டிக் கொண்டிருந்தது. அப்பொழுது வெளியே ஏதோ சலசலப்பு நடப்பதாக ஒரு சிறுமி வந்து கூற அனைவரும் பதறிக்கொண்டு வெளியே சென்றனர். செல்வி அழுது கொண்டிருக்க மூர்த்தி அந்த கூட்டத்தில் கத்தி கொண்டிருந்தார். அவர் அருகில் மேஸ்திரி நின்று கொண்டிருப்பதை பார்த்த கௌரிக்கு முகம் மாறியது. என்னடா இது, அவன் படிச்சுட்டு நாயா பேய அலைஞ்சாலும் வேலை கிடைக்காம இருக்கானே, இந்த கழுத படிக்காம கொள்ளாம ஊரை விட்டு போய் வீட்டு வேலை செஞ்சு இம்புட்டு சம்பாதிச்சு அனுப்புறாளேன்னு பார்த்தா இப்பதான் தெரியுது கழுத ஊர் மேல போற வேலைய பார்த்திருக்கான்னு என்றார் மூர்த்தி. அனைவரும் கிசு கிசு வென்று கூட்டத்தில் பேசிக் கொண்டிருந்தனர். அண்ணா, பொறமையால வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாத என்றாள் செல்வி கோபமாக. சே, வாய மூடு. ஊர் மேயிற கழுதைய பார்த்து நான் பொறாமப்படுறேனா? உன் பொண்ண பத்தி நான் சும்மா சொல்லல, இதோ பாரு, இந்த மேஸ்திரி கிட்ட எல்லா ஆதாரமும் இருக்கு என்று அவரது செல்போனை காட்டினான் மூர்த்தி. ஆமா, என் ஃப்ரெண்டு வேலு போன வாரம் தான் ஏதோ வேலை விஷயமா கொல்கத்தா போனானா. அப்ப அங்க அவன் ஒரு சபலத்துல அந்த மாதிரி இடத்துக்கு போயிருக்கான். அப்ப அங்க நம்ம தமிழ் பொண்ணு ஒருத்திய பார்த்தேன், பார்க்க அவ்வளவு அழகா இருந்தது. நீ கொல்கத்தா போனா இங்க போய் பாருன்னு எனக்கு நேத்து தான் இந்த போட்டோவை அனுப்புனான். நானும் அதை யாருன்னு பார்த்தா இதோ இந்த கௌரி தான் என்றான் சிரித்து கொண்டு.
கௌரியின் மனது துடித்தது. அவள் விழிகளில் அவமானத்தோடு கண்ணீரும் சேர்ந்து வழிந்து கொண்டிருந்தது. தனது தாயை ஏறெடுத்து பார்க்க அஞ்சினாள். அருணை நினைக்க அவள் உடல் முழுவதும் நடுங்கியது. இப்ப என்ன சொல்ற? இந்த கேடு கெட்டவளுக்கு கல்யாணம் வேற. ஏன்பா அருணு, இந்த ஓடுகாலிய பத்தி தெரியாம நீ இவகிட்ட ஏமாற இருந்தியே. போப்பா, போய் உன் பொழப்ப பாரு, இவ சரியான என்று மூர்த்தி கூறுவதற்குள், ச்ச வாய மூடு, நீயும் ஒரு மனுஷனா, நானும் போனா போகுதுன்னு பார்த்தா ரொம்ப பேசுற என்று முன்னால் வந்தான் அருண். அனைவரும் அவனை அதிர்ந்து பார்த்தனர். ஏய் என்னடா விட்டா ரொம்ப பேசுற, அந்த ஒழுக்கம் கெட்டவளுக்காக என்று மேஸ்திரி முன்னால் வர, அவ ஒழுக்கம் கெட்டவனா அப்ப நீ யாரு, உத்தமனா? அவ அந்த பாவப்பட்ட தொழிலை செய்ய ஒரு காரணம் இருந்தது. அவ அத கூனி குறுகி மனக்கசப்போட ஒவ்வொரு நாளும் தீயில விழுந்த புழுவா துடிக்க துடிக்க செஞ்சா. எதுக்கு? அவங்க அம்மாக்காக, அவங்கள காப்பாத்த, கௌரவமா வாழ வைக்க. ஆனா கொழுப்பெடுத்து பொண்ணுங்க வாழ்க்கையை கெடுக்க நீ பண்ண வேலையெல்லாம் எனக்கு தெரியும். திமிரு எடுத்து போய் அங்க போன உன் ஃப்ரெண்டையும் உன்னையும் என்ன சொல்றது? நாயங்களா, உங்களால தான் எல்லா ஆம்பளைங்களுக்கும் கெட்ட பேரு. அருண் என்று பொங்கினான் மூர்த்தி. ஏய் மூர்த்தி, என்னடா கத்துற? எனக்கு என் கௌரிய பத்தி எல்லாம் தெரியும். அவளை நான் அந்த நரகத்துல இருந்து காப்பாத்ததான் கல்யாணம் பண்ணிக்க முடிவெடுத்தேன். கூட பிறந்த தங்கச்சி அவளோட குழந்தைய ஆதரிக்க வேண்டிய நீ கடமைய மறந்துட்டு அவங்கள ஆபத்துல தவிக்க விட்டுட்டு இப்ப என்னடா நியாயம் பேசுற? இப்பவே எல்லாரும் பாருங்க, உங்க எல்லாரும் எதிர்க்க என் கௌரி கழுத்துல நான் தாலி கட்டுறேன் என்று கௌரியின் அருகில் சென்றான் அருண். கௌரி, என்னம்மா ஏன் தலை குனிஞ்சு நிக்கிற? உன்னை போல பொண்ணுங்களை இப்படி இந்த நிலைமைக்கு தள்ளினது இந்த மாதிரி ஆளுங்க தான். அவங்கதான் தலை குனிஞ்சு நிக்கணும், நீ இல்ல என்று அவள் தலையை நிமிர்த்தினான். அருண் என்று அவன் காலில் விழுந்தாள் கௌரி. அவளை வாரி எடுத்த அருண், என்ன இது? நம்ம கல்யாண நாள் இன்னைக்கு, நீ சந்தோஷமா இருக்கணும் என்று அவள் கண்களை துடைத்தான். அருண், உங்களுக்கு என்ன பத்தி எல்லாம் தெரியும் கௌரி. உன்னை பத்தி நீ மறைச்ச விஷயமும் தெரியும். என் மனசுல குடி வந்தவளை பத்தி நான் தெரிஞ்சுக்காம இருப்பனா? சொல்லு. உன்னை பத்தி எனக்கு போன மாசமே எல்லாம் தெரிஞ்சு போச்சு. நீ கோவிலுக்கு வந்திருந்தப்ப உன் கதைய சொன்ன. அப்பவே என் மனசுல உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடிவு பண்ண. இத சொல்ல உன் பின்னாடி ஓடி வந்தேன். அப்பதான் நீ எந்த நரகத்துல புழுவா துடிக்கிறன்னு தெரிஞ்சுது. எதுக்கு நீ உன்னை பத்தி என்கிட்ட சொல்லாம இருந்தன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அப்படியும் என்ன நீங்க கல்யாணம் பண்ணிக்க எப்படி விரும்புனீங்க? காதல் கௌரி, காதல். காதல் எந்த குற்றத்தையும் பார்க்காது. குற்றத்தையே பார்க்காதுன்னும் போது நீ பண்ணது தியாகம். உங்க அம்மாக்காக பண்ண தியாகம். ஒரு மெழுகுவத்தியா உன்னை நீயே எரிச்சுக்கிட்ட. உனக்கு உயிர் கொடுத்த உங்க அம்மாக்கு உயிர் கொடுக்க நீ பண்ண போராட்டம். இதுல இருந்து என் கௌரியை நான் காப்பாத்த முடிவெடுத்தேன்.
என்ன கல்யாணம் பண்ணிக்க உங்களுக்கு அவமானமா இல்லையா? ஏய், என்ன பேசுற? உன் ரெக்கமெண்டேஷன்ல வந்த வேலையால தான் நான் இன்னைக்கு தலை நிமிர்ந்து வாழறேன். ஏன் உயிரோடவே இருக்கிறேன். நான் சாப்பிடுற சாப்பாடே உன்னாலதான். அப்படி இருக்கும்போது நான் அதுக்கு அவமானப்படலையே. கௌரி, உன்னை கல்யாணம் பண்ணிக்க உண்மையா நான் கொடுத்து வச்சிருக்கணும். தயவு செஞ்சு உன் பழைய வாழ்க்கைய மறந்துடு. எந்த குற்ற உணர்ச்சியும் உனக்குள்ள வேண்டாம். நான் உனக்காக ஏதோ தியாகம் பண்றதா நினைக்காத. நீ உடம்பால கெட்டு இருக்கலாம், ஆனா உன் மனசு தூய்மையானது. நான் விரும்புறது அதுதான் என்றான் கண்ணீரோடு அவள் கைகளை பிடித்து கொண்டு. செல்வி ஆனந்தத்தோடு அவனை வணங்க, அம்மா நீங்க கௌரிக்கு மட்டும் இல்ல எனக்கும் அம்மா தான் என்றான் அருண். அனைவரும் அட்சதை தூவி வாழ்த்து கூற கௌரி அருணின் அன்பிற்கு தலைகுனிந்து அவன் கட்டிய தாலியை பெருமையோடு ஏற்றுக்கொண்டாள். இத்துடன் தியாகம் கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.